Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது வருதுங்க. இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்பயுமே கிரகண நாள் கிரகணம் தொடங்குவதற்கு ரெண்டு மணி நேரங்களுக்கு முன்பாக எளிமையான மற்றும் எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். இது ஆயுர்வேதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலியுறுத்துகிறது. உடலில் நச்சு நீங்கிறதுக்கு தேநீர் வகைகள் மற்றும் சப்ளிமெண்ட்களை சாப்பிடலாம். மற்ற எதையும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கிரகண நேரத்தில் நாம் தெரிஞ்சு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஆணில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வானில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஸ்திரப்படி கிரகணம் என்பது அப்போது நடைபெறுங்க. ஸோ கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய கிரகங்களுக்கிடையே ஏற்படக்கூடிய அசாதாரணமான மாற்றங்கள் தான் கிரகணம் என்று அழைக்கப்படுது. பூமிக்கு சூரியனுக்கு இடையே நிலவு தோன்றக்கூடிய காலமே சூரிய கிரகணம் என்று கூறப்படுகிறது. இதை சார்ந்து பல்வேறு விஷயங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. கிரகண காலத்தில் சாப்பிடக்கூடிய விஷயத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகள் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது ஏப்ரல் எட்டாம் தேதி நாளைய திங்கட்கிழமை சோமவாதி அமாவாசை நாளில் வருகிறது. ஸோ இந்த கிரகணத்தின் போது உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எவையெல்லாம் உண்மை என்பதை இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கிரகணத்தின் போது நாம் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை வந்து பார்க்கலாம். இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் ஏற்பட போகுது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கிரகணம் இந்தியாவில் தென்படாது. இந்த சூரிய கிரகணம் முழுமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெறுது. அப்படி இருந்தும் நம்மளுடைய இதுபடி இந்திய நேரப்படி இந்தியாவில் தெரியாது. இந்த கிரகணம் ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு மேலாகவே நீடிக்கும். நாசாவுடைய அறிவிக்கைப்படி அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு அளவு நிலவு சூரியனை மறைத்துவிடும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. எனவே நாளை நாள் நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் முழுமையான கிரகணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது என்பதனால சூத காலம் வேறு எதுவும் பிரச்சனை வராது. இருப்பினும் பல்வேறு நாடுகளில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் தெரியும், அங்கெல்லாம் தாக்கம் இருக்கும். இந்திய நேரப்படி நாளை ஒன்பது மணிக்கு மேலே இரவு ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அதிகாலையில் ஒரு ரெண்டரை மூன்றரை வரைக்கும் சூரிய கிரகணம் நீடிக்க போகுது.
ஸோ இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாசா அறிவிக்கை வந்து வெளியாயிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் சூரிய கிரகணம் நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய கிரகண காலத்தில் என்னவெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்ற நம்பிக்கைகள் இருக்கோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனிமே தான் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸோ வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். சூரிய கிரகணத்தில் இந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது என்று பலவிதமான கட்டுப்பாடுகள் இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயமே கர்ப்பிணிகளுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. கர்ப்பிணிகள் நீங்கள் ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் செய்யவே கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் இப்போ இப்போன்னு கிடையாதுங்க, இப்போ நேற்றுன்னு கிடையாதுங்க, பல ஆண்டுகளாகவே அந்த மாதிரி சொல்லப்பட்டு வருது. சூரிய கிரகணம் ஏற்படும் பொழுது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பிள்கள் இருக்குல்ல, அதை வெட்டக்கூடாது. ஆப்பிள்கள் வெட்டுறதுலலாம் என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி ஒரு வேளை ஆப்பிள் நீங்கள் வெட்டினால் குழந்தைகள் விரல்கள் இல்லாமல் பிறக்குமா? இது கேட்கறதுக்கு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் இது உண்மையாலுமே நடந்திருக்குங்க. அப்போல்லாம் கிரகணம் நடக்கும்போது ஒரு சிலர் தங்களை அறியாமல் செய்த தவறுகளால் காயங்களானது கையில் ஏற்படுது. அப்படி ஏற்படக்கூடிய அந்த இரத்த காயங்களால் அதன் மூலிமா கதிர்வீச்சுக்கள் உள்ளே போய் அது வந்து குழந்தைகளை வந்து பாதிப்படைய செய்யுது. ஸோ அப்படி பாதிப்படைஞ்சு நிறைய குழந்தைகள் அந்த காலத்திலலாம் அந்த மாதிரி பிறந்திருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து கர்ப்பிணி பெண்கள் இந்த நாள் அன்னைக்கு எதையும் வெட்டக்கூடாது என்று சொல்லப்படுது. ஸோ ஆப்பிள்களை வெட்டக்கூடாதுங்கிறது இல்லைங்க, பழங்கள் எதையுமே வந்து வெட்டக்கூடாது. அப்படி மீறி வெட்டினீங்கன்னா குழந்தைகள் விரல்கள் இல்லாமல் பிறக்குமா. ஸோ அதனால் பார்த்து அதை வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க, அதாவது வெட்டாமல் இருங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பசுக்கள் இருந்ததுன்னா பசுக்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு போல், அதாவது பசுக்கள் வந்து உங்களுடைய சக்திக்கு தெரிஞ்சது போல் புல் அல்லது வைக்கோல் வழங்கும் போது ரொம்ப சிறப்புங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த பசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீக சக்தி கொண்டு இருக்கும். அதுக்கு தெரிஞ்சு நாம் அதற்கு பிடிச்ச விஷயத்தை நாம் பண்ணும்போது, அதாவது இந்த புல் அல்லனா வைக்கோல் வழங்கும் போது அது ரொம்ப சந்தோஷமடையும். நாளை நாள் சூரிய கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு அது சம்மந்தப்பட்ட இந்த இதை வந்து கொடுக்க பாருங்க. அது சம்மந்தப்பட்ட மந்திரங்களை நாளை நாள் சொல்லி கொடுக்கும்போது தோஷத்தை நீக்கும் என்று கூறப்படுது. அதனால் கட்டாயம் நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்களை இதுவும் ஒன்று என்று வைத்துக்குங்க. அது மட்டுமின்றி கிரகணம் நடக்கக்கூடிய அந்த காலத்தில் எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. மீறி நீங்கள் உடல் ரீதியாக ஏதாவது உணவுகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அது உடலுக்கு பல்வேறு கேடுகளை ஏற்படுத்தும். மற்றும் சில நேரங்களில் உணவே கூட நாளை நாள் விஷமாகும். இப்போலாம் நிறைய நாம் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறது சமீபத்தில் கூட தெரிய வந்தது. ஸோ இப்படி நிறைய உணவுகள் வந்து கெடும்போது நாளை கிரகண நேரத்தில் சொல்லவே முடியாது, அது ரொம்பவே வந்து ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் உணவு சாப்பிடக்கூடாது. இது உடலுக்கு பல்வேறு கேடுகளை ஏற்படுத்தும். சில நேரங்களில் உணவே விஷமாகும்.
அதை ஞாபகம் வைத்துக்குங்க. இதனால் பெரும்பாலானோர்கள் நாளை ஒரு நாள் கிரகண நேரத்தில் சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலானோர்னா அனைவருமே இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டுமின்றி கிரகணம் என்பது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தக்கூடியது. சூரியனுடைய ஒளி முற்றிலுமாக மறைக்கப்படும் பொழுது எதிர்மறையான விளைவுகள் ஏற்படக்கூடிய அபாயமானது இருக்கு. மேலும் ஸ்கந்த புராணத்தில் கிரகண காலத்தில் எந்த உணவையும் சாப்பிடாம இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சாப்பிட்டால் நோய்கள் உண்டாகும் என்று கூறப்பட்டிருக்கு. அதுபோல் பல்வேறு புராணங்களில் கிரகண காலத்தில் சாப்பிடக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தயவு செய்து நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. சூரிய கிரகணத்தின் போது உணவு கெட்டு போவது பற்றி நாசா கூட ஒரு விளக்கம் தெரிவிச்சிருக்காங்க. ஒளிமங்கிய சூரிய கதிர்கள் உணவை பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது என்று நாட்டுப்புற கதைகள் இருக்கு. ஆனால் நாசாவின் கூற்றுப்படி சமைத்த உணவுகள் பாதிக்கப்படும் என்றால் கடைகளில் வைத்திருக்கக்கூடிய பேக்கேஜ் உணவுகள், தானியங்கள் என்று எல்லா உணவுகளுமே பாதிப்பு ஆகுமா? எனவே சூரிய கிரகணத்தினால் உணவுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் வந்து வெளியே வாங்கி சாப்பிடக்கூடாது என்று கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிச்சம் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்க்கணும். அப்படியே இருந்தால் துளசி இலைகளை போட்டு சாப்பிடுவது நல்லது. அதே போல் உணவுகள் சமைக்கிறதும் கூடாது. மேலே குறிப்பிட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே பலவற்றுக்கும் அறிவியல் பூர்வமாக சில இது இருக்குது. பல நாடுகளில் கிரகணத்தை ஒரு எதிர்மறையான நிகழ்வாக கருதுகிறாங்க. அதுவும் இத்தாலி போன்ற நாடுகளில் சூரிய கிரகணத்தெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பயங்கரமாக வந்து பார்ப்பாங்க. அன்றைய நாள் லீவெல்லாம் கூட குழந்தைகளுக்கு விட்டுருவாங்க. ஸோ கிரகண நாளில் இப்போ நான் சொன்ன இதெல்லாம் வந்து ஞாபகம் வைத்துக்குங்க. கிரகண நாளில் கிரகணம் தொடங்குவதற்கு ரெண்டு மணி நேரங்களுக்கு முன்பாக எளிமையான மற்றும் எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். இது வந்து நிறைய இதுலேயே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கான உணவுகளை வந்து சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மேலே கூறியிருக்கக்கூடிய இந்த தாள்கள் எல்லாம் பெரும்பாலானவர்கள் கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணும். கர்ப்பிணிகள் கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு பழங்களை வந்து துளசி இலைகளோடு சேர்த்து சாப்பிடணும். அது மட்டுமின்றி உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து மற்றும் எலக்ட்ரோலைட் அளவுகள் குறையாமல் இருப்பதற்கு கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் இளநீர் வந்து குடிக்கலாம். கிரகண நேரத்தில் சமைத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்ற நீண்ட கால நம்பிக்கை இருக்கிறதுனால கிரகணம் தொடங்குறதுக்கு முன்பாகவே சாப்பிட்ருங்க. மருத்துவ ஆய்வின்படி செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும் என்று கூறப்படுறதுனால கிரகணத்தின் போது அசைவ உணவுகளையும் கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதை நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். நம்பிக்கை இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் கர்ப்பிணி பெண்களுக்கு தான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஷேர் பண்ண. அவங்க கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் தெரிஞ்சது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் சொன்ன தாள்களை தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் கர்ப்பிணி பெண்கள் இருந்தாங்கன்னா இந்த தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். இன்னும் நிறைய கிரகணத்தை பற்றி வீடியோ வரும், அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.